இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu Seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear. Foster's semi strong semi safe. பதினான்கு நாட்களுக்கு அக்னி நட்சத்திரம் வெயில் வாட்டி வதைக்கும் என்று வானிலை மையம் கூறிய நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்தது. சென்னை புறநகர் பகுதிகளில் காலை முதல் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்ட நிலையில் பல சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. இந்நிலையில் திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, ராயபுரம், மணலி, எண்ணூர் உள்ளிட்ட சென்னை புறநகர் பகுதிகளில் கருமேகம் சூழ்ந்து பலத்த குளிர்ந்த காற்றுடன் மழை பெய்தது. சென்னையை அடுத்துள்ள பூவிருந்தவல்லியில் வானம் இருள் சூழ்ந்து சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. போரூர், ராமாபுரம், வளசரவாக்கம், மதுரவாயில், வானகரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் நீர் தேங்கி ஓடியது. இதனால் போரூரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கொட்டு மழையில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. கோடை வெயிலால் கொப்ப கொதிப்படைந்திருந்த திருத்தணி மக்கள் திடீரென பெய்த மழையால் திணறி போனார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் தொடர்ந்து இருபது நாட்களுக்கும் மேலாக வெயில் சதம் அடித்து கொளுத்தியது. அக்னி வெயில் கொளுத்தும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நண்பகலுக்கு மேல் அங்கு குளிர்ந்த காற்றுடன் மிதமான மழை பெய்தது. தொடர்ந்து சாரல் மழை பெய்து வருவதால் திருத்தணி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னை புறநகர் பகுதிகளில் திடீரென சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வெப்பம் சலனம் காரணமாக இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் புறநகர் பகுதிகளான தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், பம்மல், மீனம்பாக்கம், சேலையூர், மேடவாக்கம், வண்டலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்று, இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. சென்னை செங்குன்றத்தில் மழையின் போது வீசிய காற்றால் மரங்கள் பேய் போல் ஆடின. காலை முதலே கடும் வெயில் அடித்த காரணத்தினால் வாகன ஓட்டிகள் அவதியுற்றனர். இந்த நிலையில் மாலையில் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென சூறாவளி காற்று வீசியதால் மரங்கள் பேய் போல் ஆடின. காற்றுடன் தொடங்கிய மிதமான மழை பின்னர் கனமழையாக மாறியதால் சென்னை செங்குன்றம் பகுதியில் காலையில் வீசிய அனல் மாறி மாலையில் குளிர்ந்தது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் ஆலங்கட்டி மழை பெய்தது. பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் காலையிலிருந்து வெயிலின் தாக்கம் இருந்தது. மலையில் மாலையில் திடீரென கருமேகம் சூழ்ந்து சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. பெரியபாளையம் பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் இடைவிடாமல் பெய்த சூறைக்காற்று மழையால் சாலையில் ஐஸ் கட்டிகள் காணப்பட்டன. ஆலங்கட்டி மழையை கண்ட மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அங்கு வெப்பத்தின் தாக்கம் மறைந்து குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளது. தேசிய தேர்வு முகமை சார்பில் நடத்தப்படும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெற்றது. தமிழ்நாடு உட்பட நாடு முழுவதும் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் தேர்வை எழுதினர். பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து இருபது மணி வரை நீட் தேர்வு நடைபெற்றது. தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருச்சி, நெல்லை, கோவை, சேலம், தஞ்சை உள்ளிட்ட முப்பத்தொரு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் நீட் தேர்வை எழுதினர்.
ராமநாதபுரத்தில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் தலையில் பேண்ட் அணிந்தவர்களை கழற்ற கூறியதுடன் கம்மல், மூக்குத்தி, நெற்றியில் வைத்திருந்த பொட்டையும் அதிகாரிகள் அழிக்க சொன்னனர். இதனால் அனைத்து மாணவிகளும் தலைவிரிகோலமாய் தேர்வு மையத்திற்குள் சென்றனர். இதேபோல் மாணவர் ஒருவர் ஜிப் வைத்த டி ஷர்ட் அணிந்திருந்ததால் அதனை கத்திரிக்கோலால் வெட்டி எடுத்த பின்னரே அனுமதிக்கப்பட்டார். இதனால் வேதனையடைந்த பெற்றோர்கள் அதிகாரிகளின் செயலால் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியை சேர்ந்த கனிமொழி என்ற மாணவி அணிந்து வந்த ஆடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் அதிகாரிகள் அவரை தேர்வெழுத அனுமதி மறுத்தனர். இதனையடுத்து அங்கிருந்த பெண் காவலர் ஒருவர் மாணவியை தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று வேறு உடை வாங்கிக் கொடுத்து அழைத்து வந்தார். குறித்த நேரத்தில் தேர்வு மையத்திற்கு வந்ததால் தன்னால் தேர்வு எழுத முடிந்ததாகவும் அதற்கு காரணமான காவலருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அந்த மாணவி நெகிழ்ச்சி தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசு கலை அறிவியல் கல்லூரி மையத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு மாணவி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு கடைசி நேரத்தில் மாறி வந்து கண்ணீர் விட்டார். அவரை மனிதாபிமானத்துடன் காவல் ஆய்வாளர் ஒருவர் காவல்துறை வாகனத்தில் சரியான நேரத்திற்கு அனுப்பி வைத்ததை அங்கிருந்தவர்கள் வெகுவாக பாராட்டினர். இதேபோல் நாமக்கல் செல்லம்பம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி நீட் தேர்வு மையத்திற்கு கடைசி நிமிடத்தில் வந்த மாணவனை சீக்கிரம் வா சீக்கிரம் வா என மாணவனின் எதிர்கால கனவை நனவாக்கிய காவல்துறையினர் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தேர்வு மையத்தில் மாணவிகள் கழுத்தில், காதில், கையில் அணிந்திருந்த நகைகளை அகற்றியதுடன் நெற்றி பொட்டு, திருநீர், குங்குமத்தை அழிக்க சொன்னார். மேலும் திருமணமான மாணவியின் தாலி செயினை கழற்ற செய்து தேர்வு மையத்திற்கு அனுமதித்த செயல் அங்கிருந்தவர்கள் முகம் சுழிக்க செய்தது. பின்னர் தனது கணவரிடம் தாலியை கழற்றி கொடுத்துவிட்டு அந்த மாணவி தேர்வு எழுதினார். வடசென்னை திருவொற்றியூர் நீட் தேர்வு மையத்தில் மாணவர்களை போலீசார் நீண்ட நேரம் சோதனை செய்து காக்க வைத்ததால் கூட்டம் அதிகரித்தது. இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை கிறிஸ்துவ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் உள்ளே சென்ற மாணவிகளிடம் ஆறு புகைப்படங்கள் கேட்டதால் கடைசி நேரத்தில் பதற்றமடைந்தனர். பின்னர் ஸ்டுடியோவிற்கு சென்ற புகைப்படத்தில் பெயர் மற்றும் அப்ளிகேஷன் தேதி டைப் செய்து கொடுத்த பின் அனுமதிக்கப்பட்டனர். வேலூரில் நீட் தேர்வு மையத்திற்கு வந்த மாணவர்களின் காதுகளில் டார்ச் அடித்து அலுவலர்கள் சோதனை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த மூன்று கடந்த முறை காதுகளில் எலக்ட்ரானிக் சாதனத்தை மறைத்து எடுத்து வந்ததன் எதிரொலியாக இந்த சோதனை நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். வழக்கமாக ஆடைகளில் மட்டுமே சோதனை செய்யும் அதிகாரிகள் இந்த முறை நவீன தகவல் தொழில்நுட்பத்தை மாணவர்கள் பயன்படுத்துவதை தடுக்கும் வகையில் செயல்பட்டனர். திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று எண்பத்தோரு மாணவ மாணவிகள் இன்று நீட் தேர்வு எழுதினர். மதியம் மூன்று முப்பது மணிக்கு அவசர அவசரமாக வந்த மாணவி ஒருவர் தன்னுடைய தாலியை கணவனிடம் கழட்டி கொடுத்துவிட்டு வேக வேகமாக நீட் தேர்வு எழுத சென்றார். அதேபோல் மூக்குத்தி, மெட்டி, கொலுசு ஆகியவற்றை பெற்றோரிடம் கழட்டி கொடுத்துவிட்டு மாணவிகள் தேர்வறைக்கு சென்றனர்.
சென்னை திருவெற்றியூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலையில் நீட் தேர்வு மையத்திற்கு காலதாமதமாக வந்த மாணவர்கள் மூன்று பேர் தேர்வு மையத்திற்கு வெளியே நிறுத்தப்பட்டனர். எனினும் நீண்ட நேரம் வரை அதிகாரிகளிடம் மாணவர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். ஆனால் அதிகாரிகள் அனுமதி மறுத்ததால் அவர்கள் அனைவரும் கண்ணீருடனும் ஏமாற்றத்துடனும் தேர்வு எழுத முடியாமல் திரும்பி சென்றனர். நன்கு படித்து தயாராகி வந்த நிலையில் தேர்வுக்கு அனு அனுமதிக்காததால் ஒரு வருடம் வீணானதுடன் அடுத்த வருடத்திற்கும் பணம் கட்டி நீட் பயிற்சி எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். உயிர்கொல்லி நீட் தேர்வு எப்போதுதான் ஒழியும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நீட் தேர்வுக்கு அஞ்சி மேல்மருவத்தூரை சேர்ந்த கயல்விழி என்ற மாணவி தற்கொலை செய்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாகவும், நீட் தேர்வு தற்கொலைகளுக்கு மத்திய மாநில அரசுகள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் உயிர்கொல்லியாக மாறியிருக்கும் நீட் தேர்வு மாணவ குலத்திற்கு எதிரானது. தேர்தல் வாக்குறுதியின்படி நீட் தேர்வை ரத்து செய்ய திமுக என்ன திட்டம் வைத்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். முதல்வரின் முகவரித்துறை ஏற்றத்திற்கு முதற்படியாய் விளங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் இது தொடர்பாக பதிவிட்டுள்ள அவர், மக்களால் எளிதில் அணுகக்கூடிய எல்லோருடைய குறைகளையும் காது கொடுத்து கேட்டு தீர்வு காணக்கூடிய தமிழக அரசில் தனது நேரடி கட்டுப்பாட்டில் முதல்வரின் முகவரித்துறை இயங்குவதாக தெரிவித்துள்ளார். அமுதா ஐ ஏ எஸ் தலைமையில் மக்களின் குறைகளை களைந்து ஏற்றத்துக்கு முதற்படியாய் இத்திட்டம் விளங்குவதாகவும் இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விட்டுள்ளார். தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறியுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கடுமையான விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மாலிவாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் என குறை கூறினார். மேலும் மாநிலத்தின் அனைத்து உரிமையை தாரை வார்த்துவிட்டு மாநில சுயாட்சி பாதுகாவலர் ஆகிவிட முடியுமா எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த பட்டத்தை பெற மு க ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை எனவும் காட்டமாக கூறினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தேர்தல் தோல்வி பயம் வந்துவிட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை எனவும் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருவதாகவும் காட்டம் தெரிவித்தார். முதலமைச்சர் அக்கறை முழுவதும் பாஜக அதிமுக கூட்டணியை பற்றி குறை கூறுவதில்தான் இருப்பதாகவும் தெரிவித்தார். பாஜகவின் காலடியில் விழுந்து அடிமை சேவகம் செய்யும் பழனிசாமியின் அரசியல் அத்தியாயம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலோடு முடியப்போவது உறுதி என ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் கொண்டுவரப்பட்டுள்ள திட்டங்களை பட்டியலிட்டுள்ளார். பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியில் இருந்து ஏன் என்ன செய்தார் என்பதை, எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார் என பட்டியல் போட முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ள ஆர் எஸ் பாரதி, மாறாக தமிழ்நாட்டுக்கு பழனிசாமி துரோகங்களை தான் செய்ததாக கூறியுள்ளார்.
தலைவிக்கு துரோகம் செய்துவிட்டு டெல்லி தலைமைக்கு கட்டுப்படும் பழனிசாமி மிரட்டல் பற்றியெல்லாம் பேச அருகதை இல்லை என்றும் ஆர் எஸ் பாரதி தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பிரச்சாரத்திற்கு செல்வோமா சிறைக்கு செல்வோமா என்று அமைச்சர்கள் பதற்றத்தில் இருப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை விமர்சித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக மாநில தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நீட் தேர்வை நடக்கவிட மாட்டோம் என்று கூறிய நிலையில் இன்று ஐந்தாவது நீட் தேர்வு நடக்கிறது என்று தெரிவித்தார். அமைச்சர்கள் எல்லாம் எதிர்வரும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்வார்களா சிறைக்கு செல்வார்களா என்ற பதற்றத்தில் இருக்கிறார்கள் என்றும் சாடினார். தொடர்ந்து பேசிய அவர், அதிமுகவை பாஜக பிரஷர் செய்து கூட்டணிகளில் வைத்ததாக முதலமைச்சர் கூறியது குறித்த கேள்விக்கு தங்கள் கூட்டணியில் பிரஷர் இல்லை, பிளஷராக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு யாரும் அஞ்சவில்லை என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். சென்னை தண்டையார்பேட்டையில் எர்ணாவூர் நாராயணனின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கீதா ஜீவன், அதிமுக பாஜக கூட்டணி கடந்த ஆண்டை போன்று வரும் தேர்தலிலும் தோல்வியை தழுவும் என்றார். மேலும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் திமுக அமோக வெற்றி பெறும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பயம் என்பது திமுகவின் அகராதியிலேயே இல்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள் மத்திய அரசால் தவறாக பயன்படுத்தப்படுகின்றன என சாடினார். இதனால் அந்த அமைப்புகளின் மீது மக்களுக்கு நம்பிக்கை குறைந்துவிட்டதாக கூறிய வைகோ, இதை பற்றி கவலைப்படாதே, திமுகவின் அகராதியில் பயம் என்பதே இல்லை என்றார். மேலும் நீட் தேர்வு விலக்கு குறித்த கேள்விக்கு அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறினார். தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் வழங்கப்படும் என அதிமுக உறுதி அளித்தது உண்மைதான் எனவும், நேரம் வரும்போது அனைத்தையும் வெளிப்படையாக சொல்வதாகவும் அக்கட்சியின் பொருளாளர் எல் கே சுதீஷ் தெரிவித்துள்ளார். தனியார் நாளிதழுக்கு பேட்டியளித்த எல் கே சுதீஷ் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் அந்த கூட்டணியில் தேமுதிக தொடர்வதா வேண்டாமா என பிரேமலதா உரிய நேரத்தில் முடிவு செய்வார் எனவும் தெரிவித்தார். தவெகவுடன் கூட்டணி அமைப்பது உள்ளிட்ட அனைத்து விவகாரங்கள் குறித்தும் கடலூர் மாநாட்டில்தான் முடிவு செய்யப்படும் என்றார். திமுக அரசு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் குற்ற செயல்கள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி உள்ள நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்தி வருவதாக கூறினார். தமிழக இளைஞர்கள் I S I S மற்றும் அல்கொய்தா இயக்கங்களோடு தொடர்பில் இருப்பதாகவும் வானதி சீனிவாசன் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டார். மேலும் மக்கள் பணி செய்ய விருப்பம் உள்ளவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயலாற்றலாம் என விஜயின் தாவேக்காவிலிருந்து விலகிய வைஷ்ணவிக்கு வானதி அழைப்பு விடுத்தார்.
தமிழக மீனவர்களின் படகுகளை அழிக்கும் இலங்கை அரசின் திட்டத்தை மத்திய அரசு தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், செயற்கையான பவளப்பாறைகளை வளர்ப்பதற்கு முப்பத்தி நான்கு படகுகளை உடைத்து இலங்கை கடலில் மூழ்கடிப்பதன் மூலம் எளிதாக வளர்க்க முடியும் என்று அந்நாட்டு மீன்வளம் மற்றும் கடல் வளத்துறை பரிந்துரை செய்துள்ளதாக கூறியுள்ளார். எனவே தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரங்களை அழிக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் இலங்கை அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தடுக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இந்திய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் பிரதமர் மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு பதிலடி நடவடிக்கைகள் எடுத்து வந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்ற சூழல் நிலவி வருகிறது. இந்த சந்திப்பின் போது விமானப்படை பாதுகாப்பு குறித்தும் படை நிலவர நிலவரங்கள் குறித்தும் இருவரும் உரையாடியதாக கூறப்படுகிறது. முன்னதாக பிரதமருக்கும் கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதிக்கும் இடையே தனித்தனி சந்திப்பு நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விமானப்படை தளபதியுடனான சந்திப்பு நடந்தது குறிப்பிடத்தக்கது. இந்திய நாட்டில் சமஸ்கிருதத்தின் மேம்பாட்டிற்கு உகந்த சூழல் கிடைத்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஆயிரத்து எட்டு சமஸ்கிருத சம்பாஷண முகாம்களில் நிறைவு விழா நடைபெற்றது. நிகழ்வில் பங்கேற்று பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்திய நாட்டில் சமஸ்கிருதத்தின் மேம்பாட்டிற்கு உகந்த சூழல் தற்போது கிடைத்துள்ளதாக கூறினார். மேலும் அரசாங்கமும் மக்களும் சமஸ்கிருதத்தின் மேம்பாட்டிற்கு உறுதுணையாக குரல் கொடுப்பவர்களாக உள்ளதாகவும் தெரிவித்தார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அங்கோலா நாட்டின் அதிபர் ஜோவா லூரோன்காவை மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா டெல்லியில் சந்தித்து பேசினார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நான்கு நாள் பயணமாக அங்கோலா அதிபர் ஜோவா லூரேன்கா இந்தியா வருகை தந்தார். இந்த நிலையில் மரியாதை நிமித்தமாக டெல்லியில் அதிபர் ஜோவா லூரேன்காவை மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா சந்தித்து பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வரவேற்றார். உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூன் மாவட்டத்தில் உள்ள மால்வெட்டா அருகே மேக வெடிப்பு காரணமாக ஆற்றின் நீர்மட்டம் திடீரென உயர்ந்தது. மால்வெவ் மால்டேவ்டா பகுதி அருகே எதிர்பாராத விதமாக மேக வெடிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்குள்ள சாங் ஆற்றில் திடீரென நீர்மட்டம் உயர்ந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து சென்றது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று அங்கிருந்த மக்களை மீட்டனர். நல்வாய்ப்பாக இச்சம்பவத்தில் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை என மீட்புக் குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள ராணுவ கண்டோன்மெண்ட் பகுதிகள் விமானப்படை தளங்களின் முக்கியமான தகவல்கள் மற்றும் புகைப்படங்களை கசியவிட்டதாக இரண்டு பேரை அம்மாநில போலீசார் கைது செய்தனர். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடந்த தாக்குதலில் பாகிஸ்தானின் தூண்டுதலின் பேரிலேயே நடத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் பாலக் ஷெர் மாசிவ் மற்றும் சூரஜ் மாசிவ் ஆகிய இருவர் பாகிஸ்தான் உளவுத்துறையாளராக செயல்பட்டார்கள் என்று தொடர்பில் இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ ரகசிய திட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வரும் நிலையில் மேலும் பல தகவல்கள் வெளியாகும் என தெரிகிறது.
டெல்லியில் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக பல்வேறு பகுதிகளில் வசித்து வந்த ஆறு பெண்களை டெல்லி போலீசார் கைது செய்தனர். உரிய ஆவணங்களின்றி பெண்கள் குடியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் சோதனை மேற்கொண்டபோது பெண் ஒருவர் சிக்கினார். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பஹர்கஞ்ச் பகுதியில் மேலும் ஐந்து வங்கதேச நாட்டினர் தங்கியிருப்பது தெரியவந்தது. ராஜஸ்தான் டோல்பூர் பகுதியில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த புதுச்சேரி பெண்கள் விடுவிக்கப்பட்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை, கோவிந்தசாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் காசிக்கு யாத்திரை சென்றனர். ராஜஸ்தான் மாநிலம் டோல்பூர் பகுதியில் பர்மிட் இல்லை என அவர்களது வாகனத்தை சிறைபிடித்த போலீசார் புதுச்சேரி பெண்களை அங்குள்ள அறையில் போட்டு பூட்டினர். தங்களை காப்பாற்றும்படி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு அப்பெண்கள் விடுத்த கோரிக்கை வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ராஜஸ்தான் மாவட்ட நிர்வாகத்திடம் தொடர்பு கொண்டு பேசினார். இதனையடுத்து அடைக்கப்பட்டிருந்த புதுச்சேரி பெண்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். உத்தரகாண்டில் உள்ள படோ சுற்றுலா தலத்தில் உலகிலேயே மிகப்பெரிய புலியான ஹெர்குலிஸ் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த புலி ஏழு அடி நீளமும் சுமார் முன்னூறு கிலோ எடையும் கொண்ட நிலையில் வன ஆர்வலர்கள் பலரும் ஹெர்குலிஸ் புலியை காண ஆர்வமாக உள்ளனர். மேலும் இந்த புலிதான் உலகத்திலேயே மிகப்பெரியது என்பதை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என வன அலுவலர் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் பத்தாம் வகுப்பு தேர்வில் அனைத்து பாடங்களிலும் ஃபெயிலான தனது மகனுக்காக பெற்றோர் கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். பாகல்கோட் பகுதியில் ஆங்கில வழியில் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய அபிஷேக் என்ற சிறுவன் அனைத்து பாடங்களிலும் ஃபெயில் ஆனதுடன் அறுநூறுக்கு இருநூறு மதிப்பெண்கள் மட்டுமே எடுத்துள்ளார். இந்நிலையில் சிறுவனின் பெற்றோர் அக்கம்பக்கத்தினரை அழைத்து கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். அப்போது நீ தேர்வில் மட்டும்தான் தோல்வியடைந்துள்ளாய், வாழ்க்கையில் அல்ல என்று கூறிய அவர்கள், நீ மீண்டும் முயற்சி செய்யலாம், வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாரணமாக உள்ளது என கூறி ஊக்கப்படுத்தியுள்ளனர். சமூக வலைதளங்களில் பரவி வரும் மதுரை ஆதீனம் பயணித்த கார் விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சிகள் குறித்து போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மதுரை ஆதீனத்தின் வாகனம் சென்ற நிலையில் எதிரே வந்த வாகனத்தின் மீது மோதி சேதமடைந்தது. இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் மதுரை ஆதீனத்தை கொலை முயற்சி செய்ததாக சமூக வலைதளங்களில் விபத்து குறித்த காட்சிகள் பரவின. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் மதுரை ஆதீனத்தின் ஓட்டுநர் வாகனத்தை வேகமாக இயக்கி விபத்தை ஏற்படுத்தியது தெரியவந்தது. மேலும் இது கொலை முயற்சி இல்லை எனவும் வதந்திகளை பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயத்திற்கு போதிய பாதுகாப்பு அளிக்கப்படுவதாக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளது. மணல் மாஃபியா பற்றிய அறிக்கை அளித்த தனக்கு அளிக்கப்பட்ட பாதுகாப்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும் அதை மீண்டும் வழங்கும் வரை நீதிமன்றத்தில் ஆஜராவது பாதுகாப்பு இல்லை எனவும் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயம் கூறியிருந்தார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் எவ்வித பயமும் இன்றி சாட்சியங்களை அளிக்க ஏதுவாக சகாயத்திற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படும் நிலையில் பாதுகாப்பு அளிக்கப்படுவதாக தமிழ்நாடு காவல்துறை பதிலளித்துள்ளது.
தமிழக கேரள எல்லையில் முட்புதர்களால் சூழப்பட்டுள்ள ரயில் நிலையங்களை சுத்தம் செய்து பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள எடப்பாளையம், புனலூர் உள்ளிட்ட ரயில் நிலையங்கள் முறையான பராமரிப்பு இன்றி முட்புதர்கள் சூழப்பட்டு காடு போல் காட்சியளிக்கின்றன. இதனால் அங்கு விஷ சந்துக்களின் நடமாட்டம் அதிகரித்து வருவதால் பயணிகள் அச்சமடைந்து வருகின்றனர். இதனிடையே இந்த பகுதி சில நேரங்களில் குடிகாரர்களின் கூடாரமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தமிழ்நாடு மணல் மற்றும் லாரி உரிமையாளர்கள் அறிவித்துள்ளனர். திருச்சியில் நடைபெற்ற தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டனர். மணல் குவாரிகளை திறக்கும் வரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தால் அரசுக்கு நாள் ஒன்றுக்கு பத்து கோடி ரூபாய் வருமானம் இழப்பு ஏற்படும் எனவும் இதனால் ஐம்பத்து ஐந்தாயிரம் பேர் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் எனவும் அவர்கள் கூறினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் செல்போன் பேசியபடி அலட்சியமாக செயல்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த அரக்கோணம் சாலையில் அண்ணா பேருந்து நிலையத்திற்குள் சென்ற அரசு பேருந்தின் பின்பக்கம் சக்கரம் வளைவில் திறந்திருந்த கழிவுநீர் கால்வாயில் சிக்கிக் கொண்டது. அப்போது பேருந்தை இயக்க முயன்றபோது அங்கிருந்த கடையின் இரும்பு மேற்கூரையை பேருந்து இடித்து தள்ளியது. அரசு பேருந்து ஓட்டுநர் செல்போனில் பேசியபடி அலட்சியமாக செயல்பட்டதே இந்த விபத்துக்கு காரணம் என பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வார விடுமுறையையொட்டி தொட்டபெட்டா மலை சிகரத்தில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. கோடை விடுமுறை தொடங்கியுள்ள நிலையில் உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களில் பொதுமக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா மலை சிகரம், படகு இல்லம், ரோஜா பூங்கா உள்ளிட்ட இடங்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். மேலும் இங்கு நிலவும் மிதமான காலநிலையை அனுபவித்தவாறு அவர்கள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் ஆனந்த குளியல் போட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையில் திறந்துவிடப்படும் தண்ணீர் கொடிவேரி அணையிலிருந்து அருவி போல் கொட்டுகிறது. இதனால் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க கொடிவேரி அணையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். அத்துடன் அங்கு பரிசல் பயணம் மேற்கொண்டும் பூங்காவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடியும் பொழுதை மகிழ்ச்சியுடன் கழித்தனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் தொடங்கியுள்ள காய்கறி கண்காட்சியை இரண்டாம் நாளாகவும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு ரசித்தனர். கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியான பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள நேரு பூங்காவில் நேற்று தொடங்கியது. இரண்டரை டன் காய்கறிகளால் ஆன பல்வேறு வடிவங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்றைய தினத்தை ஒப்பிடுகையில் இரண்டாம் நாளான இன்று சுற்றுலா பயணிகளின் வரத்து குறைவாகவே இருந்தது. இதனிடையே காய்கறி கண்காட்சி குறித்த அறிவிப்பு உள்ளூர்வாசிகளுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தருமபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளியில் அதிமுகவின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தின் போது அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகளையும் எடுத்துக் கூறியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தின் போது பேசிய கே பி அன்பழகன், நீர் மேலாண்மை திட்டத்தை விரிவுபடுத்த அதிமுக அரசு நிதி வழங்கி பணியாணை செய்தும் தமிழக அரசு அதை செயல்படுத்தாமல் திணறி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட வந்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். சங்கராபுரம் பகுதியில் இருசக்கர வாகனங்கள் தொடர்ந்து திருடு போவதாக புகார் வந்த நிலையில் அப்பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியே சந்தேகத்திற்குரிய இளைஞர் வாகனத்தை ஓட்டி வந்த நிலையில் அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது திருட்டு வாகனம் என்பது தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் திருடிய பைக்குகளை திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் விற்பனை செய்ததாக இளைஞர் வாக்குமூலம் கொடுத்தார். இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து பத்து லட்சம் மதிப்புள்ள பனிரெண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அரசு பேருந்து ஓட்டுநரின் குடிபோதையிலிருந்து மூன்று பேர் ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆதிமாதையனூர் கிராமம் வரை இயக்கப்படும் அரசு பேருந்து அட்டவணைப்படி இயக்கப்படுவதில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த பேருந்தில் ஏறிய மூன்று பேர் பேருந்தை குறித்த நேரத்தில் இயக்காதது குறித்து கேள்வி கேட்டு நடத்துனர் மற்றும் ஓட்டுநரிடம் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் மூன்று பேர் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரில் மூவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நெல்லை மாவட்டம் வண்ணாரப்பேட்டையில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஏடிஎம் மையத்திற்குள் புகுந்து இயந்திரத்தை உடைத்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வண்ணாரப்பேட்டை பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்ட வாலிபர் ஒருவர் சாலையில் சென்ற கார்களின் கண்ணாடிகளை உடைத்தும் பெண்களை துரத்தி சென்றும் அட்டகாசத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த ஏடிஎம் மையத்திற்குள் புகுந்து இயந்திரத்தை அடித்து உடைத்த நிலையில் பொதுமக்கள் அவரை உள்ளே வைத்து பூட்டினர். தகவல் அறிந்து விரைந்த போலீசார் அவரை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர்.